நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், ஒரு மனிதன் இந்த உலகத்தில் சாதிக்க வேண்டும் என்றால் முக்கியமாக அவன் கடவுளுக்கும் அவனுக்கும் உண்டான தொடர்பை அதிகப்படுத்திக்கணும் சார். எதையும் அப்பதான் சாதிக்க முடியும் என்ற தன்னம்பிக்கை வரும் சார். இந்த காலகட்டத்தில் இதெல்லாம் நமக்கு வருமா, யோகம் கொடுக்குமா, கிடைக்குமா கிடைக்காதா என்ற அவநம்பிக்கையே இருக்கக்கூடாது. நம்மால் நிச்சயம் முடியும், சாதிக்கே ஆக வேண்டும் என்று நினைத்தால்தான் உங்கள் பக்கமே அதிர்ஷ்ட காற்று வீசும் சார். அதற்கு என்ன முதல் படியே உங்களுக்கும் கடவுளுக்கும் உண்டான தொடர்பை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும் சார். வாழ்க்கையில் எனக்கு மிடுக்கான ஒரு மிளிருத்தன்மை உடைய ஒரு பளபளப்பான வாழ்க்கை எப்போ அமையும் அப்படின்னு ஒருத்தர் கேட்குறார். இன்னும் ஒரு சிலர் எப்படி தெரியுங்களா புலம்புறாரு, சார் குருவி தலையில் பனங்காய் வச்ச மாதிரி அவ்வளோ பெரிய பிரச்சனைகள் எனக்கு தலைக்கு மேலே எனக்கு தாண்டவமாடுது சார். வாழ்வா சாவா என்ற நிலையில் என்னுடைய வாழ்க்கை இருக்கிறது சார். எப்போது சார் என்னோட வாழ்க்கை மிளிரும் பளபளப்பாகும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு சில ஜாதகத்தில் மின்னும் சார். ஒரு சில ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னு வைங்களேன், 6ஆம் வீட்டதிபதி, 8ஆம் வீட்டதிபதி, 12ஆம் வீட்டதிபதி அடுத்தடுத்து தசா காலமே வந்துடும். அப்போ ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் வரவே கூடாத தசா காலம் சார் இதெல்லாம். ஒரு மனிதனுக்கு 6ஆம் வீட்டு அதிபதி, 8ஆம் வீட்டு அதிபதி, 12ஆம் வீட்டு அதிபதி அடுத்தடுத்து ஒரு 12 வயசுலேருந்து ஸ்டார்ட் ஆச்சுன்னு வைங்களேன், அவருடைய வாழ்க்கையே பாருங்கள், மொத்த கதை 55-60 வயது வரைக்கும் அவர் கதை காலி. நிறைய பேரை பார்த்துக்கிறேன் சார். அந்த மாதிரி நிறைய ஜாதகத்தில் எனக்கு அந்த மாதிரி இது அமைப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு அந்த அமைப்பினால் அவர்கள் சொல்லொன்னா துயரத்துக்கு ஆட்பட்டிருக்காங்க. அந்த மாதிரி சமயத்தில் ஒரு சில ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ரகசியம் ஒளிஞ்சிருக்கும் சார். அந்த ரகசியம் என்னன்றது இப்போ சொல்கிறேன் பாருங்கள். அந்த ரகசியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவர்கள் எல்லாம் பாருங்க, திருமணம் இவர்களுக்கு திருமணத்தை நடத்தி வைத்தால் அந்த திருமணத்துக்கு பிறகு மனைவியால் யோகம் உண்டு. அந்த காலத்துக்கு பிறகு மனைவியால் யோகம் உண்டு. மனைவி வந்த பிறகு, குழந்தை பெற்ற பிறகு ஒரு சிலருக்கு யோகத்தை அள்ளி கொடுக்கும் சார். இவர்கள் எல்லாம் இந்த ஜாதக கட்டத்தில் அந்த ரகசியம் இருக்கும். அந்த ரகசியத்தை பார்த்து மனைவியால் யோகம் இருக்கிறதா, குழந்தையால் யோகம் இருக்கிறது அப்படின்னு அந்த ஜாதக கட்டத்தில் இருக்குதுன்னு வைங்க. அந்த ரகசியம், குழந்தை பிறகு எனக்கு யோகம் இருக்குதுய்யா, இதில் மேரேஜ் ஆன பிறகு திருமணத்திற்கு பிறகு மனைவியால் யோகம் இருக்குதுயா அதில் அப்படின்ற ரகசியம் அதில் இருக்க சொல்ல, முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும்னாக்கா குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே நீங்கள் திருமணத்தை நடத்தி கொள்ள வேண்டும்.
மனைவி வந்த பிறகு உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் சார். இன்னும் ஒரு சிலருக்கு பாருங்க, மனைவி வந்த பிறகு முதல் குழந்தை பிறகு மிகப்பெரிய செல்வம், செல்வாக்கு, சொல்வாக்கு எல்லாமே கிடைக்கும் சார் அவர்களுக்கு. மிகப்பெரிய வெற்றிகள் அப்படியே குவியும் அவர்களுக்கு. இதுதான் சார் ரகசியம். இந்த ரகசியத்துக்காக தான் ஜோதிடம். அப்படியே நம்ம மண்ணு மாதிரி போகக்கூடாது. நம்ம ஜாதக கட்டத்தில் எப்படி செய்தால் வாழ்க்கை சிறக்கும், எந்த தசையில் சிறக்கும், எந்த புத்தியில் சிறக்குன்னு ஜாதக கட்டத்தில் எழுதி வச்சுட்டு தான் சார் போயிருக்காங்க. நீங்கள் பிறக்க சொல்லி அதை வாங்கி தான் வந்திருக்கீங்க. அப்போ உங்கள் ஜாதக கட்டத்தில் இந்த சில ரகசியங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். குழந்தைகள், பிள்ளைகள் பிறந்த பிறகு யோகம் இருக்கிறதா இல்லையா? பிள்ளைகள் பிறந்த பிறகு மிகப்பெரிய அளவிற்கு ராஜயோக வெற்றிகளை கொடுக்குமா கொடுக்காதா என்று உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் எவ்வளவு விரைவாக நீங்கள் சீக்கிரமாக விரைந்து திருமணம் செய்து கொள்ள வேண்டுமோ அந்த அளவிற்கு விரைந்து திருமணத்தை செய்து கொண்டால் உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை நிச்சயம் கொடுக்கும் சார். உங்கள் பிள்ளைகள் பிறந்த பிறகு யோகத்தை நிச்சயம் கொடுக்கும். ஒரு சிலருக்கு பிள்ளைகள் வளர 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 படிப்படியாக படிப்படியாக அடிமேல் அடி அடித்தால் அம்மியம் நகர்ன்ற மாதிரி மிகப்பெரிய யோகங்களையும் தன லாபங்களையும் கொட்டி கொடுக்கும் சார். இந்த ஜாதகத்தில் பார்க்கணும் நீங்கள். அப்போ ஜென்ரலாகவே எந்த இடம் சார் இது அப்படின்னு பார்த்தீங்கன்னு வைங்க, இரண்டாம் இடம் தான் சார் தனஸ்தானம். உங்களுக்கு தன லாபங்களையும் பணத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஸ்தானம் இரண்டாம் இடம். அது எந்த விதத்திலையும் பாவகிரக சேர்க்கை இருக்கவே கூடாது. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடம் தான் உங்கள் லக்னத்திலிருந்து ஐந்தாம் இடம். அந்த ஐந்தாம் இடம் தான் புத்திரஸ்தானத்தை பற்றி சொல்லக்கூடிய இடம், உங்களுடைய பிள்ளைகளை பற்றி சொல்லக்கூடிய இடம், உங்களுடைய கௌரவத்தை பற்றி சொல்லக்கூடிய இடம், உங்களுடைய புகழ், கீர்த்தி, செல்வம், செல்வாக்கு அதை பற்றி சொல்லக்கூடிய ஸ்தானம் தான் சார் ஐந்தாம் இடம். அந்த இரண்டாம் இடமும் ஐந்தாம் இடமும். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா எல்லா லக்னத்துக்குமே சார், நீங்கள் எந்த லக்னமாக இருங்க, அந்த புத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடிய குரு, இந்த மூன்று கிரகங்கள் நல்ல நிலையில் இருக்கும் சார் உங்கள் ஜாதக கட்டத்தில். அது மட்டுமல்ல, அந்த லக்னாதிபதியும் பலம் பெற்று, இரண்டாம் வீட்டதிபதியும் பலம் பெற்று, ஐந்தாம் வீட்டதிபதியும் பலம் பெற்று, அந்த புத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பார்வையுடன் இணைவுடன் நல்ல நிலையில் ஆறாம் இடமோ எட்டாம் இடமோ 12ஆம் இடத்தில் மறையாமல் மற்ற இடங்களில் இந்த இரண்டாம் வீட்டு அதிபதியுடன் ஐந்தாம் வீட்டு அதிபதி இணைந்து குரு பார்வை பெற்று இந்த நான் சொல்லும் இந்த விதிப்படி 6, 8, 12 மறையாமல் ஒரு ஜாதக கட்டத்தில் அமர்ந்து விட்டால் போதும் சார். இவர்களுக்கெல்லாம் இவர்களுடைய செல்வ மகன் பிறந்த பிறகு மிகப்பெரிய அபரிதமான செல்வங்களை வாரி வழங்கும் சார். அதற்கேற்ற மாதிரி அந்த தசா காலமும் வந்துடுச்சுன்னு வைங்க, மிகப்பெரிய ராஜயோகத்துக்கு சொந்தக்காரன் சார். அந்த பிள்ளை வளர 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 இவர்களுக்கு செல்வங்களையும் தன லாபங்களையும் பணத்தையும் அப்படி கொட்டி கொடுக்கும் சார் இவர்களுக்கு.
அப்போ இரண்டாம் வீட்டதிபதி ஐந்தாம் வீட்டதிபதி ஒன்றுக்கொன்று தொடர்பு பெற்று குரு பார்வையில் இருந்துட்டால் மிகப்பெரிய ராஜயோகத்தை நிச்சயம் கொடுக்கும். ஆனால் இதில் லக்னாதிபதியினுடைய பலத்தை பொறுத்துத்தான் சோப்பு சீப்பு வரலாறு எழுதப்படும். குழந்தை வளர வளர படிப்படியாக ஏணிப்படியாக மேன்மையான பலன்களை கொடுக்க வேண்டும் என்றால் இந்த அமைப்பு இருக்கணும். அல்லது இது வந்து உங்க ஜாதகத்தை கட்டத்தில் சார், உங்க ஜாதக கட்டத்தில் அதற்கடுத்து உங்களுக்கு குழந்தை பிறந்துடுச்சுன்னு வைங்க, உங்களுக்கு இந்த அமைப்பு இல்லை, குழந்தை பிறந்து விட்டது என்று வைங்க, அந்த குழந்தையோட ஜாதகத்தில் இருக்கா பாருங்க. இல்லாட்டி அந்த குழந்தையோட ஜாதகத்தில் இந்த குழந்தை பிறகு தந்தையோட செல்வ வளர்ச்சி அதிகமாக இருக்கணும் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கும் சார். உங்க ஜாதக கட்டத்திலேயே அது இருக்கும். அப்படி உங்களுக்கு அதில் இல்லைனாக்கா குழந்தை ஜாதகத்தில் இருக்கா பாருங்க, அந்த குழந்தை ஜாதகத்தில் இரண்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய தனஸ்தானாதிபதி, குடும்ப ஸ்தானாதிபதி, வாக்கு ஸ்தானாதிபதி சொல்றோம் இல்லையா, உங்கள் குழந்தை எந்த லக்னத்தில் பிறந்திருக்கிறார் என்று பாருங்க. அந்த லக்னத்திற்கு இரண்டாம் வீட்டு அதிபதி ஒன்பதாம் வீட்டுடன் தொடர்பு பெற்றிருக்கா பாருங்க. ஒன்பதுன்றது தந்தை ஸ்தானம் சார். அது மட்டுமல்ல, சூரியனும் நல்ல நிலையில் இரண்டாம் வீட்டு அதிபதியும் தொடர்பு பெற்று ஒன்பதாம் வீட்டு அதிபதியும் தொடர்பு பெற்று கண்டிப்பாக உங்க ஜாதக கட்டத்தில் இந்த அமர்வு பெற்றிருந்தா இந்த குழந்தை பிறந்த பிறகு தந்தைக்கு மிகப்பெரிய வெற்றிகளையும் தன லாபங்களையும் அள்ளி கொடுக்கும் என்பதுதான் நிச்சயம். உங்க ஜாதக கட்டத்துல இரண்டாம் வீட்டு அதிபதி ஐந்தாம் வீட்டு அதிபதி குரு இது இணைவு பெற்றிருந்தா உங்க பிள்ளை பிறந்த பிறகு உங்களுக்கு யோகத்தை அள்ளி குவிக்கும். அப்படி உங்க ஜாதக கட்டத்துல அந்த அமைவு இல்லைனாக்கா உங்க குழந்தை பிறந்த பிறகு அந்த குழந்தையோட ஜாதகத்துல இருக்கும் சார். இரண்டாம் வீட்டு அதிபதி பாக்கியாதிபதியுடன் தொடர்பு பெற்றிருப்பார். அது மட்டும் இல்ல, சூரியனும் நல்ல நிலையில இருக்கும் சார். சூரியனும் ஆட்சி உச்சம் பெற்று அந்த குரு பார்வையில் இருந்து இரண்டாம் வீட்டு ஒன்பதாம் இடம் தொடர்பு பெற்று உங்க குழந்தை ஜாதகத்தில் இருந்தால் நிச்சயம் இந்த குழந்தையுடைய தந்தை மிகப்பெரிய அளவில் வளருவார்னு அர்த்தம். அப்போ ஆனா இரண்டாம் வீட்டதிபதி ஒன்பதாம் வீட்டதிபதி குழந்தை ஜாதகத்தில் இணைவு பெற்று ஆறாம் இடத்திலேயோ லக்னத்திற்கு ஆறாம் இடத்திலேயோ எட்டாம் இடத்திலேயோ 12ஆம் இடத்திலேயோ இருக்கக்கூடாது. 12ஆம் வீட்டில் இருந்தாலும் ஓரளவு வெளிநாட்டு வாழ்க்கையை கொடுத்து அதில் மிகப்பெரிய சம்பாத்தியத்தை கொடுக்கும். ஆனால் ஆறாம் இடத்துலையும் எட்டாம் இடத்துலையும் இருக்கவே கூடாது சார். எந்த ஒரு ஜாதகத்திலையும் நான் சொல்லும் இந்த அமைப்பு 6, 8, 12 வரவே கூடாது சார். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு, ஒரு உதாரணத்துக்கு கும்ப லக்னம் வைங்க. கும்ப லக்னத்திற்கு இரண்டாம் வீட்டு அதிபதி அந்த குரு வருவார். ஐந்தாம் வீட்டு அதிபதி யார் வருவார்? அந்த மிதுன ராசியினுடைய அதிபதி பூர்வ புண்ணியாதிபதி புதன் வருவார். அப்ப இந்த இரண்டாம் வீட்டு அதிபதி குருவாகவும் வருவார், ஐந்தாம் வீட்டு அதிபதி புதனா வருவார், அந்த புத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடிய குருவே இரண்டாம் வீட்டு அதிபதியாகவும் வருவார் இல்லையா?
அப்போ இந்த இரண்டாம் வீட்டு அதிபதி ஐந்தாம் வீட்டு அதிபதியுடன் இணைந்து, ஓகேங்களா, இரண்டாம் வீட்டு அதிபதி குருவும் புதனும் இணைந்து இரண்டாம் வீட்டிலேயோ அல்லது நான்காம் வீட்டிலேயோ அல்லது ஐந்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலேயே அமர்ந்திருந்தாலோ அல்லது ஏழாம் வீட்டில் அமர்ந்திருந்தாலோ அல்லது ஒன்பதாம் வீடு என்று சொல்லக்கூடிய பாக்கிய ஸ்தானத்தில் அமர்ந்திருந்தாலோ அல்லது 10ஆம் இடத்தில் அமர்ந்திருந்தாலோ அல்லது 11ஆம் வீட்டில் அமர்ந்திருந்தாலோ மிக சிறப்பான வெற்றிகளை குழந்தை பிறந்த பிறகு இந்த தந்தைக்கு மிகப்பெரிய யோகங்களை படிப்படியா படிப்படியா ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நிச்சயம் கொடுக்கும் என்பதுதான் எழுதப்பட்ட விதி சார். இதுல குரு நல்ல நிலையில மட்டும் இருந்துட்டா போதும் சார். குரு ராசிக்கு ரெண்டாம் வீட்டுடன் தொடர்பு இருக்குதா பாருங்க. அல்லது அந்த குரு புத்திரக்காரகனான குரு உங்க ஜாதக கட்டத்துல, இப்ப நான் உங்க ஜாதக கட்டத்துக்கு வந்துட்டேன், உங்க ஜாதக கட்டத்துல லக்னத்திற்கு இரண்டாம் வீட்டதிபதி நல்ல நிலையில் அமர்ந்து குரு புத்திரக்காரகனான குருவும் இணைவு பெற்றிருந்தாலோ அல்லது ராசிக்கு ரெண்டாம் வீட்டு அதிபதியுடன் குரு தொடர்பு பெற்றிருந்தாலோ அல்லது லக்னத்திற்கு ரெண்டாம் வீட்டு அதிபதியுடன் குரு தொடர்பு பெற்றிருந்தாலோ ரெண்டாம் வீட்டுடன் தொடர்பு பெற்றிருந்தாலோ இவர்களுக்கு பிள்ளை பிறந்த பிறகு குரு தசா உங்களுக்கு வருதான்னு பாருங்க. அது மிகப்பெரிய வெற்றிகளையும் தன லாபங்களையும் செல்வ நிலைகளையும் உயர்த்தாம போகாது சார் உங்களுக்கு. அதற்கடுத்து சிம்ம லக்னம்னு வைங்க. நீங்க சிம்ம லக்னத்திற்கு ஐந்தாம் வீட்டு அதிபதியா அந்த குருவே வருவார். புத்திரக்காரகனே ஐந்தாம் வீட்டு அதிபதியா வருவார். குருனவே புத்திரக்காரகன், அவரே ஐந்தாம் வீட்டு அதிபதியா வருவார் இல்லையா? தனுசு ராசியில சிம்ம லக்னத்திற்கு ஐந்தாம் வீட்டு அதிபதி அந்த தனுசு ராசியா வரும். தனுசு ராசியினுடைய அதிபதி குரு. இவர் பாருங்க அதே புதனுடன் தொடர்பு பெற்றிருந்தாலா அந்த ஐந்தாம் வீட்டு அதிபதி புதனுடன் எந்த விதத்திலேயாவது தொடர்பு பெற்றிருக்கணும். அந்த தொடர்பு ஆறாம் இடத்திலேயோ எட்டாம் இடத்திலேயோ 12ஆம் இடத்திலேயோ வரவே கூடாது. அப்படி வராமல் இருந்து உங்க ஜாதக கட்டத்துல சிம்மத்திற்கு இரண்டாம் வீட்டதிபதியை புதனை பார்த்தாலும் மிகப்பெரிய ராஜயோகங்களை நிச்சயம் கொடுக்கும் சார் இவர்களுக்கு. அதற்கடுத்து நீங்கள் மேஷ லக்னம் வைங்க. மேஷ லக்னத்திற்கு ஐந்தாம் வீட்டு அதிபதியாக யார் வருவார்? அந்த சூரியன். இரண்டாம் வீட்டு அதிபதியாக சுக்கிரன் வருவார். ஒன்பதாம் வீட்டு அதிபதியாக அந்த குரு வருவார் சார். இப்ப பாருங்க, மேஷ லக்னத்திற்கு இரண்டாம் வீட்டு அதிபதி ஐந்தாம் வீட்டு அதிபதியுடன் இணைந்து சூரியனுடன் இணைந்து குரு பாருங்க அழகா அந்த குரு மீன ராசியில் அமர்ந்து அந்த ஒன்பதாம் பார்வையாக அந்த சூரியனையும் சுக்கிரனையும் பார்த்தாரே என்றால் மிகப்பெரிய ராஜயோகத்துக்கு சொந்தக்காரர் யாரு? இந்த தந்தை.
தந்தையால் யோகம் பெறுவார், பிள்ளையால் யோகம் பெறுவார், மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரன் சார் இப்படிப்பட்ட அமைவு. ஆனால் இந்த இணைவு அந்த மேஷ லக்னத்திற்கு இரண்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் சூரியனும் சேர்ந்து ஆறாம் வீட்டிலேயோ, மேஷ லக்னத்திற்கு ஆறாம் வீட்டிலேயோ, ருணஸ்தானத்திலேயோ, எட்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்திலேயோ, 12ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்திலே அமர்ந்து இருக்கவே கூடாது. அப்படி அமர்ந்திருந்தால் மிகப்பெரிய அளவிற்கு குரு பார்வை இருக்கணும். குரு பார்வை இருந்தால்தான் சிறப்பு. நான் சொல்லும் இந்த விதிப்படி 6, 8, 12ஆம் வீட்டில் இந்த இரண்டாம் வீட்டதிபதியும் ஐந்தாம் வீட்டதிபதியும் தொடர்பு பெறாமல் இருந்தாலே மிகப்பெரிய ராஜயோகத்துக்கு சொந்தக்காரன். அது மட்டுமல்ல, 6, 8, 12ஆம் வீட்டு அதிபதியும் இந்த இரண்டாம் வீட்டு அதிபதியுடனும் ஐந்தாம் வீட்டு தொடர்பு பெறவே கூடாது. இந்த அமைப்புகள் இருக்கணும் சார். இந்த அமைப்புகள் இருந்தால் இவர்கள்லாம் மிகப்பெரிய ராஜயோகத்துக்கு சொந்தக்காரன். எப்பொழுது? குழந்தை பிறந்த பிறகு மிகப்பெரிய அளவில் படிப்படியா படிப்படியா வளருவார்னு அர்த்தம் சார். சரி சார், நீங்க இவ்வளவு சொல்றீங்களே, அப்போ துலா லக்னம் எனதுன்னு வைங்க. துலா லக்னத்திற்கு இரண்டாம் இட செவ்வாய் வருவார், ஐந்தாம் இட சனி வருவார். இப்ப சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னீங்கன்னாக்கா, துலாம் வீட்டுக்கு இரண்டாம் வீட்டு செவ்வாய் ஒரு பாவ கிரகம், துலாம் வீட்டுக்கு ஐந்தாம் வீட்டு சனி ஒரு பாவ கிரகம். இந்த இரண்டாம் வீட்டு அதிபதியும் செவ்வாய் இணைவு பெறவே கூடாது. செவ்வாயும் சனியும் 2 ஐந்தாம் வீட்டு அதிபதியாக வரும் இல்லையா? அப்ப இந்த செவ்வாய் சனி இணைவு பெற்றால் ஒருவருக்கு ஒருவர் எதிரி சார், இணைவு பெறவே கூடாது. அப்படி இணைவு பெற்றால் கண்டிப்பாக சுபகிரக பார்வை இருக்கணும். சுபகிரக பார்வைன்றது சுக்கிரன் பார்வையோ குரு பார்வையோ நிச்சயம் இருக்கணும். அல்லது ஒன்பதாம் வீட்டு அதிபதி பார்வை இருக்கணும். அப்படி இருந்தால்தான் சார் இவர்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகத்தையே கொடுக்கும். எல்லா லக்னத்துக்குமே 2, 5 சேர்ந்தால் யோகத்தை கொடுக்குன்னு நினைக்காதீங்க. சில பாவ கிரகங்கள் இணையவே கூடாது. சில சுப கிரகங்கள் இணைந்தால் மிகப்பெரிய ராஜயோகம். அப்படி பாவ கிரகங்களாக இரண்டாம் வீட்டு அதிபதி ஐந்தாம் வீட்டு அதிபதி வந்தால் கண்டிப்பாக சுப கிரக தொடர்பு இருக்கணும். அப்படி இருந்தால்தான் மிகப்பெரிய லாபங்களை அள்ளி குவிக்கும் சார். இப்படி நான் சொல்லும் இந்த விதிப்படி இருக்கும். இரண்டாம் வீடு ஐந்தாம் வீடு எந்த விதத்திலையும் ஒன்று சேர்ந்து ஆறாம் வீட்டிலேயோ எட்டாம் வீட்டிலேயோ 12ஆம் வீட்டிலேயோ மறைந்தால் பிள்ளைகள் பிறந்த பிறகு ஏற்றத்தை கொடுக்காது. அப்படி கொடுக்க வேண்டும் என்றால் கண்டிப்பாக சுபகிரக பார்வை இருந்தால் மட்டுமே மிகப்பெரிய ராஜ யோகத்தை நிச்சயம் கொடுக்கும் என்பது தான் எழுதப்பட்ட விதி. எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்துல உங்களுடைய குழந்தை பிறந்த பிறகு உங்களுக்கு யோகத்தை அள்ளி கொடுக்குமான்னு பாருங்க. அந்த அமைவு நான் சொல்லும் இந்த விதி உங்களுக்கு இருக்கா பாருங்க. அல்லது குழந்தையோட ஜாதகத்தில், உங்களுடைய குழந்தையோட ஜாதகத்தில் தந்தைக்கு இந்த குழந்தை பிறகு தந்தைக்கு யோகம் இருக்கிறதா, 2 9 சேர்ந்திருக்கிறதா அப்படின்னு பாருங்க. இரண்டாம் வீட்டதிபதி ஒன்பதாம் வீட்டை இணை பெற்று நல்ல ஸ்தானங்களில் அமர்ந்திருந்தால் இந்த குழந்தைக்கு, இந்த குழந்தை பிறகு இந்த குழந்தையோட தந்தைக்கு மிகப்பெரிய ராஜ யோகத்தை நிச்சயம் அள்ளி கொடுக்கும் என்பதுதான் எழுதப்பட்ட விதி. எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்துல எந்த நிலையில் இருக்குது பாருங்க. உங்களுக்கு திருமணம் செய்த பிறகு யோகத்தை கொடுக்குமா அல்லது குழந்தை பிறந்த பிறகு யோகத்தை கொடுக்குமா என்பதை சரியாக நீங்க உங்க ஜாதகத்தை செக் பண்ணிக்கங்க. அப்படி உங்களுக்கு செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.